இங்கே பாருங்கள், வீடு மாறி போகிறாங்களான்னு தெரில. வீட்டில் உள்ள பொருளெல்லாம் விற்கிறாங்க. எது எது எவ்வளோ எவ்வளோ டாலர்னும் போட்டிருப்பாங்க. ரேட்டு ரேட்டு இதில் போட்டிருக்காங்களாப்பா?
இந்த கராஜையும் காமிங்க. கராஜை காமிக்கலாம், உள்ள ஆளுங்க இல்லைன்னா காமிக்கலாம்.
இது எவ்வளோப்பா ரேட்டு? இது
இது தெரியல, எது அத்தை?
எவ்வளோன்னா கேட்கணுமா அவங்கக்கிட்ட?
சஃபர் கேட்டால் தான் சொல்லுவாங்க. அவங்க வரல, கேட்டால் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. கராஜில் இருக்க பொருளெல்லாம் பாருங்கள்,
ஆ, இவ்வளோ துணியா? இது எதுவுமே வேணாமா?
ம், இது காமிங்க.
துணி எல்லாமே இருக்குது பாருங்கள்.
ஆமாம், இது காமிங்க.
இது எல்லாமே சேல் தான்.
எடுத்துட்டு போய் போய் பார்க்கலாமா?
எதெல்லாம் கசக்கு, இதெல்லாம் ஃப்ரீயா மாமா?
இந்த குட்டி பசங்களுடைய இது சின்ன சிங்க்கு மாதிரி, இது மாதிரி ஸ்லேட் போர்டு.
சில இடத்துல தான் காசு குழந்தைங்களா சொல்லி கொடுத்துட்டீங்களா?
ஓ, இந்த போர்டு முத கொண்டு விற்கிறாங்களா?
பேபி
இதெல்லாம் கிஃப்ட் ஐட்டம் மாதிரி.
இல்லையா?
இதுவும் எல்லாமே சேல் போல் இருக்குது. ரெயின் கோட்டா என்னன்னு தெரியல. நம்ம கிளாத்து பாருங்கள், ஃபுல்லாக அவங்க யூஸ் பண்ண கிளாத்து எல்லாமே சேல் பண்ணுறாங்க. இந்த பேகு, கன்னி பேகு, பாப்பாவுடைய கார் சீட்டு, நம்ம பின்னாடி டைனிங் டேபிள் சேரு, அது மாதிரி ஷூஸு, சப்பல்ஸ் பாருங்கள். எல்லாமே இவங்க ஷூ தான் யூஸ் பண்ணுவோம். ஷூஸு, அது மாதிரி கிச்சன் ஐட்டம். இது பாருங்கள், கிச்சன் ஐட்டம் ஃபுல்லாகவே ஓவனு, நம்ம குட்டி பசங்க விளையாண்ட டாய்.
ம் ம்
இதெல்லாம் எவ்வளோக்கு வைப்பாங்க?
நான் கேட்டால் சொல்லுவாங்கடா. இதெல்லாம் அஞ்சு அஞ்சுன்னாங்க.
ஓ, எது எது எவ்வளோ எவ்வளோன்னு கேட்டால் சொல்லுவாங்களா?
இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, நிறைய இருக்கு.
ம்.
எதாவது வாங்க போறீங்களா என்ன?
இது நல்லா இருக்குல்ல பார்க்க. அஞ்சு பேர் கொடுக்குறேன். எவ்வளோன்னு கேட்குறேன்.
என்னது அது ஆக்சுவலி
பேன் கேக்கா?
இது நல்லா பேன் கேக் இதில் இது பண்ணுறாங்க.
பண்ணுறதா?
ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
சரி, கேட்டுக்கோங்க ராயினிட்ட.
டைனிங் கேட்டுக்கோங்க.
டூ டாலரா டூ டாலரா அது. நம்ம குட்டி பசங்க ஷூஸ்லாம் கூட இருக்குது பாருங்க. இது என்ன தெரியுது?
தெரியல, சின்ன பசங்க
தம்பிகிட்ட கேட்டால் தெரியும். டிவிலாம் வச்சுருக்காங்க பாருங்க, எல்லாம் பொருள்.
வேறு ஏதாவது பார்க்குறீங்களா? வேறு ஏதாவது தேவைப்படுற மாதிரி இருக்கு.
ஆ, எதுவும் இல்லைப்பா.
அதில் கோல்ஃப் பேக் விளாடுவாங்க, கோல்ஃப் விளாடுவாங்கல்ல.
கோல்ஃப் விளையாடுறது. ஆமாம், ரைட்டு.
ஆ, கோல்ஃப் அந்த இதில் கோல்ஃபில் அந்த ஸ்டிக்கு வந்து நிறையா ஸ்டிக்ஸ் வச்சுருப்பாங்க.
அந்த ஸ்டிக்கு ஹெவியா.
அப்புறம் அதுக்கு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சுருப்பாங்க.
ஓகே ஓகே.
அதுக்கு ஒரு பெரிய பேக் இருக்கும்.
ஓ, தூக்கிட்டு. ஆ ஆ.
அந்த பேக் அவங்களால தூக்கிட்டு வர முடியாது. ஆமாம், இதில் போட்டுட்டு இதில் செட் பண்ணிவிட்டு அதை வச்சு ரே ரோப் வச்சு கட்டிடுவாங்க.
ம்
இது நம்ம செல்லர் இதே மாதிரி இதோட சூப்பர் இன்னொரு இது பிராண்டு கொடுத்துட்டு போனார்.
ம் ம்.
நல்லா அட்வான்ஸ்டு ஒன்று. அதை விற்றாச்சு. ஒரு இருபது டாலருக்கு அதுக்கு விற்றுட்டேன் நான்.
அப்படியா?
அது நல்லா வரும்.
விளையாடுறது தானே இது?
இது வந்து என்னென்னா விளையாடுறது ப்ளஸ் உள்ள திங்ஸ்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம் அவங்க.
ஓ, உள்ளே விளையாடுற திங்ஸ் எல்லாம் உள்ளே வச்சுட்டு
விளையாடுறதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
ம் சரி சரி.
அந்த பொம்மை எல்லாம்
ட்ராலி எல்லாமே, குட்டி குட்டி வண்டி அதெல்லாம் இருக்குது.
போமா
ம் குட்டி வண்டி எல்லாமே சரி.
நீ கூட காமிங்க வீட்டுக்கு காமிங்க.
இது மட்டும் டூ டாலருக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது தான்.
ராணிக்கு யூஸ் ஆகுமா?
இது என்ன பண்ணுறதுப்பா இது?
இது க்ளீன் பண்ணிட்டு இது வந்து பேன் கேக் ஏதோ ரெடி பண்ணுறது ஏதோ இருக்குது.
ஓ, பேன் கேக் பண்ணுறது. ஆ, ரைட் ரைட்டு.
ம்
ம்
சம்மு நடக்க விடலாம்ல?
ஆமாம் சும்மா சித்திக்கிட்ட போகலாம்ல
சரி, டூ டாலர்னு சொல்லி வாங்கியிருக்கோம்.
சரியா? வாக்கிங்.
நடந்து வரோம். என்ன அழகாக பார்த்து போட்டிருக்காங்க, போய் விடுங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும்.
ஸ்னோமேன் மட்டும்
என்னடா விட்டுடுச்சு?
வேகணும்டா இன்னும்
இரு இரு, மாவாக இருந்தால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
வேகணும்.
இன்னும் கொஞ்சம் மாவு ஊற்றணும்.
He is the only one has to go and take the
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். More videos every week.